Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் அவர் வார்த்தை உங்ககிட்ட பேசுதில்ல, வார்த்தை பிடிச்சிங்க. இன்னைக்கு கூட அழகான தேவ ஆலோசனையோடு உங்களிடத்துல வந்திருக்கிறேன். 38ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம் வாசிக்கிறேன். நானும் செவிடனைப் போல கேளாதவனாகவும் ஊமையனைப் போல வாய் திறவாதவனாகவும் இருக்கிறேன். சங்கீதக்காரன் எழுதுகிறார், எப்படி இருக்க முடியும்? செவிடனை போல இருக்கிற, ஊமையை போல இருக்கிற. எப்ப இதுக்கு மேல் வசனம் பார்த்தீங்கன்னா, எனக்கு கண்ணி வைக்கிறாங்க, எனக்கு பொல்லாங்கு பேசுறாங்க, என்னை தூஷிக்கிறாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு தாவீதை நெருக்க முடியுமோ, அவமானப்படுத்த முடியுமோ, நொந்து போக செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் செய்யறாங்க. ஆனா அவர் ஒண்ணு செய்யறாரு, எனக்கு காது கேட்காது, வாயும் பேச வராது. என்னோடு கூட பேசின வார்த்தை இது, நான் கற்றுக்கொண்ட வார்த்தை. ஊழியத்தின் பாதையில அநேக மனிதர்களை சந்திக்கிறோம், நம்மளை நேசிக்கிறவர்களையும் சந்திக்கிறோம், வெறுக்கிறவர்களையும் சந்திக்கிறோம், நம்மளை அலட்சியப்படுத்துவர்களையும் சந்திக்கிறோம், உதாசீனப்படுத்துவர்களையும் சந்திக்கிறோம், கனப்படுத்துவர்களையும் சந்திக்கிறோம். அப்படி உதாசீனப்படுத்தப்படும் போது உள்ள ரொம்ப வேதனையா இருக்கும். ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தை செய்கிற உம்முடைய ஊழியக்காரனை இப்படி உதாசீனப்படுத்துறாங்களே, இப்படி ஒரு மாதிரி நம்மளை ஒரு கேலி பொருளா நினைக்கிறாங்களே, நம்மளை குற்றப்படுத்துறாங்களே, நம்ம செய்யாத ஒரு தப்பு சொல்லி நம்மளை நோகடிக்கிறாங்களே சொல்லி புலம்பின நாட்கள் உண்டு, அழுத நாட்கள் உண்டு, கண்ணீர் வடித்த நாட்கள் உண்டு. ஆனா இந்த வார்த்தையை கொண்டு சில மாதங்களுக்கு முன்பாய் ஆவியானவர் என்னோடு அழகாய் பேசினார். நீ அமைதியா இரு, காது கேட்காத போல இரு, ஊமையை போல இரு, பார்த்து பார்க்காத போல போ, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த அதிகாரத்துடைய கீழே வாசித்து பார்த்தீங்கன்னா 15ஆம் வசனம், கர்த்தாவே உமக்கு காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். தாவீதோட நம்பிக்கை என்ன தெரியுமா? நான் காத்திருக்கிறேன், நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். உங்களுக்கு எதிராக இப்படி மனிதர்கள் எழும்பி பேசுறாங்களா, உங்களை துக்கப்படுத்துறாங்களா, அவமானப்படுத்துறாங்களா, வேதனைப்படுத்துறாங்களா, போய் நாலு வார்த்தை கேட்டலான்னு உங்களுக்கு தோணுதா? வேண்டாங்க, வேண்டாம், வேணாம். அவனவனுக்குரிய பலன் அவர்கிட்ட இருந்து வரும். உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்க உண்மையா செய்யுங்க, உங்களுக்கு கொடுத்த ஊழியத்தை நீங்க உண்மையா செய்யுங்க. எந்த மனுஷனுக்காகவும் நீங்க எதையும் செய்ய வேண்டாம். மனுஷன் குற்றப்படுத்துவான், குறை சொல்லுவான், கேலி பண்ணுவான், புறம் பேசுவான், கிண்டல் பண்ணுவான், எதுவும் காதுல கேட்க. நீங்க செவிடா இருங்க, ஊமையா இருங்க, கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். எல்லாவற்றையும் பார்த்து. ஒரு நாள் உங்களை குற்றப்படுத்தின மனிதன், ஒரு நாள் உங்களை கேலி பேசின மனிதன், ஒரு நாள் உங்களுடைய ஊழியத்தை, உங்களுடைய வேலையை, உங்களுடைய குடும்பத்தை அவமானப்படுத்தின மனிதர்கள் உங்களிடத்துல வந்து நிற்கும்படி கர்த்தர் செய்வார்.
செய்வார். என் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட மனிதர்களை சந்தித்திருக்கிறேன். கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்திருக்கிறார். ஆமாங்க, சாட்சியோடு சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையில் அப்படி நடக்கும். உங்களை சுற்றி எது நடந்தாலும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். காத்திருங்க, காத்திருங்க, பதில் அவர்கிட்ட வரும். யுத்தம் உங்களுடையது இல்லை, கர்த்தருடையது. ஊமையா இருங்க, செவிடா இருங்க, கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்துப்பார். நம்புங்க, கண்டிப்பாய் அற்புதம் நடக்கும். உங்களை ஒருபோதும் ஒரு இடத்திலும் தலை குனிந்து போக, வெட்கப்பட்டு போக, அவமானப்பட அழைத்த தேவன் ஒருபோதும் விடமாட்டார். விசுவாசிக்கிறீங்களா? கண்ண மூடுங்க, ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில சத்துருக்கள் ஏராளமாய் பெருகியிருக்கலாம், எங்களை குற்றப்படுத்தியிருக்கலாம் ஆண்டவரே, எங்களை வேதனைப்படுத்தின காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம், செய்யலாம். ஆனாலும் நாங்கள் செவிடனைப் போல, காது கேளாதவனைப் போல, வாய் பேசாத ஊமையனைப் போல இருக்கிறோம். எல்லாவற்றையும் நீர் பார்த்துக் கொள்ளும். உங்களுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன், தாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.